வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ எல்லாருக்குமே ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, நிதி தடுமாற்றம். அது உழைப்பவருக்கும் சரி, தொழில் செய்பவருக்கும் சரி, உயர்வான நிலையில் இருப்பவர்களுக்கும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் அவரவர் நிலைமைக்கு அனுசரித்தது போல உள்ள நிதி தடுமாற்றங்களும் பிரச்சனைகளும் அதனால் வரக்கூ ஏற்படக்கூடிய கசப்புகளும் சுகங்களும் துக்கங்களும் எல்லாமே இருக்கும். ஆனா இந்த நிதி நிலைமை மாறி இல்லாதவருக்கு ஒரு இருக்கும் சூழ்நிலையாக ஏற்படுத்துவதற்கும், இருப்பவர்களுக்கு அதை நிலைக்கும் சூழ்நிலையாக ஏற்படுத்துவதற்கும் நம் ஜாதகத்தில் சில வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறை என்னன்னு தான் இப்ப இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அப்போ அந்த வழிமுறை என்ன அப்படின்னா, இப்போ எல்லாரும் லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்தை வந்து பலப்படுத்தணும். லக்னத்துக்கு இரண்டாம் பாவாதிபதி எங்க இருக்கிறாரோ அதுக்கு அனுசரிச்சுள்ள ஆரம்ப வருமானம். ஐந்தாம் பாவாதிபதி எங்க இருக்கிறாரோ அதற்கு அனுசரிச்சுள்ள நிலையான வருமானம். பதினொன்னாம் பாவகாதிபதி எங்க இருக்கிறாரோ அதற்கு அனுசரிச்சுள்ள யோகமான பாவகம், அதிக லாபம், இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நான் என்னுடைய பதிவுல என்ன சொல்றோம் அப்படின்னம்னா, ராசிக்கு இரண்டாம் அதிபதி எங்க இருக்கிறார், அந்த ராசிக்கு இரண்டாம் அதிபதி எங்க இருக்கிறாரோ அந்த இரண்டாம் அதிபதி ஸ்தானத்தில் யார் இருக்கிறாரோ அவர்களுடைய பலம் நமக்கு திரிகோணத்திலா, கேந்திரத்திலா, மறைவு ஸ்தானங்களை மூணு ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களா, பணபரஸ்தானத்திலா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து அதோடைய கருத்து கணிப்பை எடுத்துக்கணும். அந்த கணிப்பை எடுத்து தான் ஒரு கருத்தை நம்ம முயற்சி பண்ணி சொல்லி செயல்படுத்தணும். அந்த மாதிரி நம்ம கருத்தை எடுத்து கணிப்பு போட்டு அதை செயல்படுத்துறப்போ நமக்கு நிதி நிலைமையில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையில் வரக்கூடிய அமைப்பை நம் ஜாதகத்தில் கையாண்டு எடுக்கலாம். இந்த அமைப்பு இப்போ பொதுவா ஆஹ் தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க. தனுசு ராசிக்கு இரண்டு குடையவர் சனி பகவான். இரண்டு குடையவர் எங்க இருக்கிறார்? இரண்டு குடையவர் நமக்கு மிதுனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சனி பகவான் மிதுனத்துல இருக்கிறார். தனுசுக்கு இரண்டு கூடிய சனி பகவான் மிதுனத்துல இருக்கிறார். மகரத்துக்குடையவர் மிதுனத்தில் இருக்கிறார். காலபுருஷ தத்துவ பிரகாரம் அவர் கர்மாதிபதி, ஜீவனாதிபதி, தொழில்காரகன், ஆயுள்காரகன். காலபுருஷ தத்துவ பிரகாரம் அதிக லாபகாரகனும் அவரு தான்.
அவர் இரண்டாம் அதிபதியாக இருந்து அவர் தனுசு ராசிக்கு ஏழாம் வீட்டில் மிதுன வீட்டில் புதனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ அந்த சனி பகவான் தனுசு ராசியை ஏழாம் பார்வையாகவே பார்க்கிறார். அவர் வீட்டிற்கு அவர் லாபாதிபதி. அப்போ அவர் அந்த வீட்டுக்கு என்ன பண்ணுவார்? நான் சிறப்பான சூழ்நிலையில தான் பண்ணுவார். அந்த சிறப்பான சூழ்நிலையில நாம் அனுபவிப்பதற்கு என்ன பண்ணணும், அதைத்தான் நம்ம ஜாதகத்தில் நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். அப்ப அந்த விஷயத்தை நம்ம தொடர்ச்சியா பண்ணிட்டு வரும்போது நம் முயற்சிகள் வீண் போகாது, வெற்றி கிடைக்கும். குழியில கிடக்கிறவங்க கூட மேல வந்துருவாங்க. ஆனா அதுக்கு தகுந்த அந்த சூழ்நிலையை மையப்படுத்தி நம்ம நடக்கிறப்போ, வந்தது வரட்டும் போனது போகட்டும் நடக்கிறப்ப இல்லை. அப்போ அந்த செயல்பாட்டை நம்ம செயல்படுத்தணும். இப்ப அந்த சனி பகவான் அந்த கு தனுசு ராசிக்கு இரண்டு கூடியவர் ஏழிலிருந்து ஏ அந்த ராசியை ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த குரு நமக்கு இப்போ திரிகோண கேந்திர ஸ்தானங்களிலோ பணபர ஸ்தானங்களிலோ மறைவு ஸ்தானங்களிலோ இருந்தாலும் நமக்கு நன்மையை செய்வார். அந்த நன்மை எங்கு ஒளிந்திருக்கிறது என்பதை கண்டுபிடித்தால் போதும், அதை செயல்படுத்தினால் வெற்றி நிச்சயம். அப்போ இந்த மாதிரி அமைப்புல தான் ஒரு ஜாதகத்தை பார்த்து செயல்படுத்தணும். அப்போ நிதி நிலைமை நமக்கு குறைவாகும், கடன் அமைப்பு குறைவாகும். அந்த இரண்டாம் அதிபதிக்கு என்னென்ன காரகத்துவம் இருக்குது? ஆரம்ப படிப்பு, தனம், வாக்கு, குடும்பம் எல்லாமே இரண்டுல தான் கொண்டு போய் வச்சிருக்கான். மெயினான விஷயம் என்ன? தனம், வாக்கு, குடும்பம். வாக்குல சுத்தம் வேணும், தனம் வேணும், குடும்பம் வேணும் ஒருத்தர். அதுக்கு இரண்டாம் அதிபதி நமக்கு ராசிக்கு இரண்டாம் அதிபதி ரொம்ப முக்கியமா வேணும். அந்த முக்கியத்தை நாம எப்படி செயல்படுத்துறோம், எப்படி நாம அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறோம், அந்த உண்மை தத்துவத்தை எப்படி நாம இயக்குறோம் அப்படிங்கிறது தான் நம் வெற்றி இருக்கிறது. இதே போல ஒவ்வொரு ஜாதகத்திலும் நாம் அந்த செயல்பாட்டை கண்டுபிடிக்கவும் முடியும், இயக்கவும் முடியும், முன்னேற்றத்தை தரவும் முடியும். அதுக்கு உங்க கையில் இருக்கிற முயற்சி தான். அப்போ உங்களுடைய ஜாதகம் பார்த்து பலன் இதே போல சரிவர சொல்லி உங்களுக்கும் அந்த இயக்க சக்தியை இயக்க முடியும். தொடர்புக்கு Kerala Mrk Mrk Guru Jyothishalayam. தொடர்பு எண் eight five nine three nine seven zero two one four eight five nine three nine seven zero two one four. உங்களால் எனக்கும் என்னால் உங்களுக்கும் இந்த தொடர்பு இருக்க வேண்டும் என்று ஆண்ட ஆண்டவனுடைய உத்தரவு இருந்தால் அந்த செயல்பாடு நமக்கு இயங்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.